ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலே இருக்கார், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். அதை முதல்ல மாற்றுங்க. அது மட்டும் இல்லை, இது ஆடி மாதமாக இருந்தால் கூட யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும், பயன்படுத்திங்க. இந்த வாரத்தில் நிதி நிலைமை எப்படி இருக்குது? கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஏதாவது ஒரு செய்தி உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் நன்மை, உறவுகளால் சந்தோஷம், இது எல்லாமே இந்த வாரத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஏதாவது புதிய முயற்சிகளை நீங்கள் ஈடுபட நினைக்கிறீங்க, நிறைய உங்களை டெவலப் பண்ண நினைக்கிறீங்க, அப்டேட் பண்ண நினைக்கிறீங்க, படிக்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அது அத்தனையுமே இந்த வாரம் செய்யுங்க. உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. இதுவும் இந்த வாரம் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வாரம் உங்களுடைய துறைகளில் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? வேலையில் நீங்கள் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருக்கும். வேலை இல்லாமல் இல்லை, வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ்லேயுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. இந்த வாரத்தில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். உங்களுக்கான லாபம் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு சனி பார்க்கறது, யாருக்காவது பணம் கடன் கொடுக்கறதா இருந்தாலும் அடக்கி வாசிங்க, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஆல்ரெடி நீங்கள் அஃபயரில் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு அல்லது தொடரும். ஸோ இந்த வாரத்தில் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணுன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வா இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து அல்லது வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும். ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமான நல்ல வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கையை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.